சின்ன பசங்க ட்ரெஸ் இருக்கு. சின்ன ஆ ஆ சின்ன பசங்க ட்ரெஸ் இருக்கு. வீடியோ கட்டாயம் வியூஸ் போகாது. நீங்கள் பல பேருக்கு ஷேர் பண்ண போகிறது கிடையாது. கிளிக் டூ ரேட்டும் கம்மியாக தான் இருக்கும். நான் வியூஸ்க்காக என்ன பண்ணலை, வீடியோக்கள் போடலை. யாரோ ஒருத்தர், அதாவது நான் சின்ன பையனாக இருக்கும்போது என் வயசில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும், எங்கே மெரினா பீச்சில் சீரணி அரங்கம் அப்படின்ட்டு ஒரு இடம். அந்த இடத்துல என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, நம்ம டிஜிஎஸ் தினகரன் ஐயா மீட்டிங் நடத்துவாப்புல. மீட்டிங் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு அப்போல்லாம் டிவிகள் டிவி கிடையாது, மொபைல் கிடையாது, செல்ஃபோன் கிடையாது, ஒன்றுமே கிடையாது, எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் கிடையாது. டிவிலையும் தூர்தர்ஷன் ஒரே ஒரு சேனல் தான் எடுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பொழுதுபோக்கு அப்படின்னாவே சர்ச்சுக்கு போகணும், சர்ச்சை விட்டா வீடு, அப்படியே இல்லைன்னா எங்கேயாவது ஒரு டூரிங் தேட்டர் இருக்கும், எங்கேயாவது பொருள் காட்சி போடுவாங்க. அந்த மாதிரி பொருள் காட்சிக்கு போகிற மாதிரி என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா, பீச்சில், மெரினா பீச்சில் சென்னையில் ஐயா நடத்துகிற கூட்டத்துக்கு போவோம். டிஜிஎஸ் தினகரன் ஐயா கூட்டத்துக்கு. பாதி பேர் உண்மையிலேயே தேவ அபிஷேகம், தேவ செய்தி அதுக்காக போறவங்க. என் வயசுல உள்ளவங்கெல்லாம் நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பீச்சு சுற்றி பார்க்கறதுக்கும் ப்ளஸ் போவோம். அங்கே மட்டும் கிடையாது, அதே மாதிரி பல இடங்கள்ல என்ன பண்ணுவாங்க, கூட்டம் நடத்துவாங்க. அப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்கே ரெண்டு லட்சம் பேர்கிட்ட உட்காந்துருப்பாங்க. கடல் மண்ணை கூட எண்ணிடலாம், ஆனால் அங்கே வர கூட்டத்தை எண்ண முடியாது. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி அந்த கூட்டத்தை நடத்துவாங்க. கன்வென்ஷன் கூட்டம் மூணு நாள் நாலு நாள் நடக்கும். இப்போ கவர்மெண்ட்டு பீச்சில் என்ன பண்ணக்கூடாது, நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, விஷயத்துக்கு வரேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஜே தினகரன் ஐயா, கஸ்தூரி கஸ்தூரி எனும் மகளே, உன் கர்ப்பப்பை கட்டியை கர்த்தர் எனக்கு காட்டுகிறார். உன் கர்ப்பப்பை கட்டி நீங்கியது, உன் கண்ணீர் மாறியது. கஸ்தூரி மகளே, இன்று உன் மனபாரம், உன் வியாதி நீங்கியது அப்படின்னுட்டு என்ன பண்ணுவாப்ல, பிரசங்கம் பண்ணுவாப்ல, தீர்க்க தரிசனம். அப்போ நீங்க நல்லா பாருங்க, அன்னைக்கு கூட்டம் அங்க இருக்கிற அந்த ரெண்டு லட்சம் பேர் கிடையாது. ஆவிக்குரிய வாழ்க்கை தேவ செய்தி கேட்க போறேன் அப்படின்ட்டு போனவங்களுக்கும் இல்ல, என்ன மாதிரி பீச்சில் சுண்டல் வாங்கி தின்னுட்டு அந்த ஆளை வந்து மீட்டிங் அட்டன் பண்ணலாம் பொழுதுபோக்குக்காக போனவங்களுக்கும் கிடையாது. அன்னைக்கு செலவு பண்ண அந்த முப்பது லட்சம் ரூபாய் கஸ்தூரின்ற ஒரே ஒரு பொண்ணுக்கு, கரெக்டுங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த ஒரு பொண்ணு என்ன பண்றாப்ல, அது ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்காக முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி அன்னைக்கு கூட்டம் நடக்கும். அதே மாதிரிதான் நம்ம சேனல்களும் யாராவது ஒருத்தராவது இந்த ப்ராஜெக்டை நீங்க பண்ணுவீங்க அப்படின்ற நம்பிக்கையில பதிவிடுறேன். அதாவது இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க துணி, புடவை, ஃபேண்ட்டு ஷர்ட்டு நம்மளுக்கு பழசு, ஆனா இந்த ஸ்லம் ஏரியால இருக்கிறவங்களுக்கு அது புதுசு. இன்னைக்கு நம்ம வீட்டு பிள்ளைகள் லைட்டா ஏதாவது ஒரு கிழிஞ்சாவே என்ன பண்ண மாட்டாங்க, போட மாட்டாங்க. அதை தச்சு போட்டா தையல் தெரியும். டெய்லர் கிட்ட கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான், ஒரு ஒரு இன்ச்சு உள்ள இழுத்து தச்சு போடுவான். அது என்ன ஆகும், இந்த ஷோல்டர்ல தூக்கிட்டு நிற்கும். ஐயா ஏ அதை சாலை போட்டு மர சாலை போட்டா எங்க வெளியே தெரியவா போகுது, இந்த ஒரு இடம் தானே லைட்டா இருக்கு தூக்கிட்டு இருக்கு, ஐயோ இதை நான் எப்படி போடுறது அப்படின்னு பல சுடிதார்கள். புடவை ஏற்கனவே நான் என்ன பண்ணேன், புடவை இந்த புடவைய மூணு தடவை நான் சர்ச்சை கட்டிவிட்டேன், ரெண்டு தடவை கல்யாண வீட்டு கட்டிட்டேன், அஞ்சு தடவை தானே கட்டினா, ஏ மொத்தமே அந்த புடவை அஞ்சு தடவை தானே கட்டினா. அந்த புடவையோட விலை என்ன அப்படின்னா இருபதாயிரம் ரூபாய். ஏ பீரோல இருக்கிற பெண்களோட புடவைய எடுத்து ஒரு கவர்ல போட்டு இது புது புடவைன்னு கொடுத்தா அவங்களே வாங்கிப்பாங்க. அவங்க புடவைக்கு அவங்களுக்கே என்ன ஆகாது, அடையாளம் தெரியாது. அந்த மாதிரி புடவை. இன்னும் ஃபேண்ட் ஷர்ட்டு ஆண்களை பொறுத்தவரை பிரச்சனை இல்லை. ஆண்கள் வந்து இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃபேண்ட்டு இதை தான் ஒரு வருஷத்துக்கு என்ன பண்ணுவேன், போடுவேன். ஷர்ட்டு பார்த்துருப்பீங்களா, இந்த ஈஸ்டருக்குலாம் எடுக்கவே இல்லை. கழுத எத்தனை ஷர்ட்டை நம்ம ஆண்கள் வந்து ட்ரெஸ்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பெண்கள், இந்த வாலிப பிள்ளைகள், இப்போ என் பையன்லாம் இப்போ ஒரு வயசுக்கு வந்துட்டாரா, அதனால என்ன பண்ண மாட்டாங்க, லைட்டாக வெளுத்து போனாலும் போட மாட்டாங்க. ஒரு பட்டனு அத்து போச்சுன்னா தூக்கி போட்டுறான். டேய் அதை ஒரு பட்டன் அத்தி அடிச்சு தரேன்டா போட்டுக்கடான்னா, ஆ அது எப்படி போடுவேன்? அந்த மாதிரி என்னது வாலிப பயிலுவா வாலிப பொம்பளை பிள்ளைகள். நம்மளுக்கு அது பழைய துணி, ஆனா இவங்களுக்கு புது துணி. எப்படி ஆர்வமா வந்து ஓடி வந்து வாங்கினாங்க பத்தியலா, சண்டை போட்டு அதை பிரிச்சு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்க. வேற யாரோ ஒருத்தர் என்ன பண்ணிருக்காங்க, ட்ரெஸ் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸை தான் அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு உனக்குன்னு பிரிச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம இப்படி இன்னைக்கு எப்படி ஒரு புது துணி வாங்குறதுக்கு ஒரு கடையில போய் சேல்ஸ்மேனை தொல்லை பண்ணி, ஏ அந்த அதான் அந்த கலர் எடு, அந்த டிசைன் எடு, இந்த டிசைன் எடு, ஏமா இதை தாம்மா நீங்க பாத்தீங்க, கடைசியில எல்லாரும் வேண்டான்னு தூக்கி போட்டு போற ஒரு டிசைனை தூக்கிட்டு வர்றது பெண்கள். புது துணி அதை ஆயிரம் பேர் ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க என்ன பண்றாங்க, பழைய துணி இத்து போன கிழிச்சு போன நஞ்சு போன துணியை அவங்க புதுசா என்ன பண்றாங்க. மகிழ்ச்சி பாத்தீங்களா, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். இதுக்கு நம்ம என்னத்தை செலவு பண்ணிட்டோம், ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு அவங்க குடும்பமே என்ன ஆசீர்வதிக்கும். என் பையனோட பழைய துணி, பழைய சட்டை, அந்த சட்டையோ அந்த ஃபேண்ட்டையோ, ஃபேண்ட்டு இல்லை நான் ஃபேண்ட்டு பெரும்பாலும் கொடுக்க மாட்டேன். ஏன்னா ஃபேண்ட்டை பொறுத்தவரை அது ஜிப்பு போயிருக்கும், அந்த மாதிரி ரன்னர் போயிருக்கும். ஆனால் ஷர்ட் அப்படி கிடையாது. என் பையனோட ஷர்ட்டை தான் வந்து கொடுத்தேன். இந்த மாதிரி இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, நம்மளுக்கு பழசு ஆனால் அவங்களுக்கு புதுசு. ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம். அந்த துணியை அந்த பசங்க போடும்போது, உங்க புடவைய இந்த மாதிரி ஸ்லம் ஏரியாவில் இருக்கிற மக்கள் போடும்போது உங்க குடும்பத்துக்கு ஆசீர்வாதம் வரும். இந்த ஆசீர்வாதத்துக்கு நீங்க லட்சம் கோடி காணிக்க தசம பாகம் எதுவுமே செலவு பண்ண வேண்டாம். பழைய துணி குப்பையில போடுற இந்த குப்பை வண்டி போகுது போயிடுச்சா, குப்பையில போடுற துணியை கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். அவங்க மனமாற சந்தோஷம், மகிழ்ச்சி தான் என்னது ஆசீர்வாதம். அடுத்தவன் மகிழ்ச்சி. அதாவதுங்க, ஆஹ் எங்க வீட்டுக்கு வந்து கேரல் சர்வீஸுக்கு நிறைய பேர் வருவாங்க. இப்ப கேரல் சர்வீஸ் அப்படியே குறைஞ்சி போச்சு. ஒருத்தங்க கண்ணு தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு ஆசிரமம் வச்சிருக்காங்க. அவங்க வந்து கிறிஸ்டியன் இதுல நல்ல பாடகர். அவர் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் பேரு கோயில் பிள்ளைன்னு. ஆமா, கோயில் பிள்ளை, நல்ல சிவப்பா இருப்பாரு. பல்லாவரம்னு நினைக்கிறேன், சென்னையில பல்லாவரமா, ஆமா அந்த ஏரியாவில். ஆமணி கார்ல என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு பவனி, கீத பவனி, இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் நற்செய்தியை பாடிக்கிட்டு வருவாங்க. எல்லாருமே கண்ணு தெரியாதவங்க தான். அப்படி ஒரு நாள் வரும்போது அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எங்க தெருக்குள்ள சாமுவேல் தாத்தான்னு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட போய் நம்ம என்ன பண்ணுவோம், அரிசி பருப்பெல்லாம் நம்ம ரேஷன் கடை அரிசி எல்லாம் கொடுத்துருவோம். அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா, மொத்தமா வச்சு ஆம்னி வண்டி ஒரு நாள் அவங்களுக்கு வரும், அங்க வந்து கொடுத்து விட்டுருவாங்க. அதே மாதிரி பழைய துணியும் அவர்கிட்ட கொடுப்போம், அவர் வந்து அந்த அவங்களுக்கு கொடுத்துருவாரு. அப்ப நான் ஒரு தடவை என்ன பண்ணேன்னு கேட்டீங்கன்னா, பேக்ல என்னோட டிஷர்ட், நான் ட்ரெஸ்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன். வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா, போட்ட சட்டையை தான் போட்டுக்கிட்டு என்ன பண்ணுவேன், போட்ட டிஷர்ட்டையே தான் போட்டு பேசுவேன். நானே ட்ரெஸ்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு பேண்ட்டு, ஒரு டிஷர்ட்டு, ஒரு ஷர்ட்டு, ஷர்ட்டு எடுக்கிறதே இல்லை. அந்த மாதிரி ஒரு டிஷர்ட்டு ரொம்ப இத்து கிழிஞ்சி, இந்த இந்த அக்களுக்குள்ள, இந்த கமுட்டு குட்டுக்குள்ள கிழிஞ்சி, இந்த சைடும் கிழிஞ்சிருக்கு, இந்த ஷோல்டரும் கிழிஞ்சிருக்கு. அந்த மாதிரி எல்லா துணியும் போடும்போது என்ன பண்ணிட்டேன், அதை வந்து நான் கிழிஞ்சதை கவனிக்கல. கவனிக்கலன்றதோட அசால்ட்டு, பிச்சைக்காரங்களுக்கு பிச்சை போடும்போது கிழிஞ்ச நோட்டா போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு அசால்ட்டுல என்ன பண்ணிட்டேன், ஒரு பத்து பதினஞ்சு பழைய துணியை வச்சு பேக்ல கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டேன். அடுத்த வருஷம் கன்வென்ஷன் கூட்ட சாரி அடுத்த வருஷம் அந்த கேரல் சர்வீஸ்க்கு வீட்டுக்கு என்ன பண்றாங்க, கொட்டடிச்சுக்கிட்டு பிறந்தார் பிறந்தார் வானவர் புவி மானிடர் புகழ் பாடிட பிறந்தார், happy Easter, happy C happy Christmas and happy new இயர்னு பாட்டு பாடிக்கிட்டு வராங்க. அப்போ ஒரு பையனை பார்க்குறேன், கண்ணு தெரியாத பையன். நான் கொடுத்த என்னோட கிழிஞ்சு போன டிஷர்ட், ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் ட்ரெஸ்ஸுக்கு நான் இம்பார்ட்டன்ட் கொடுக்க மாட்டேன், வருஷத்துக்கு ஒன்று இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒன்று தான் எடுப்பேன். அது நான் ஏற்கனவே போட்டு நஞ்சு பிஞ்சி அந்த டிஷர்ட்டு அவன் போட்டிருக்கான். அது மட்டும் கிடையாது, நான் இந்த அக்களுக்குள்ள இந்த கமுட்டு குட்டுக்குள்ள கிழிஞ்சி கொடுத்தேன் பார்த்தீங்களா, இந்த ஷோல்டர்ல கிழிஞ்சி, அந்த கிழிஞ்சதோடய போட்டிருக்கான். அப்படியே அந்த கிழிஞ்சது அப்படியே இருக்கு. கண்ணு தெரியாத பையன், அவனுக்கு தெரியாது, அவனுக்கு அழகு தெரியாது, அவனுக்கு பர்சனாலிட்டி. நம்மளை நாலு பேர் பார்த்து நம்மளை வந்து என்ன பண்ணணும், நம்ம காலருக்குள்ள லைட்டா சாயம் போயிடுச்சுனாவே என்ன பண்றோம், தூக்கி போட்டுறோம். பெரும்பாலும் அந்த காலர்ல தான் போகும், மீதி எல்லா இடமும் நல்லா இருக்கும். பாக்கெட்ல இங்கு கொட்டிடுச்சுன்னா தூக்கி போட்டுடுறோம். ஆனா அவன் கிழிஞ்சதை போட்டுக்கிட்டு என்ன பண்றான், கொட்டடிச்சுக்கிட்டு ஏசு பிறந்துட்டாரு, ஏசு பிறந்துட்டாரு, ஏசு பிறந்துட்டாரு, ஏசு பிறந்துட்டாரு, ஏசு பிறந்துட்டாரு, ஏசு பிறந்துட்டாருன்னு நற்செய்தியை எங்க வீட்டுக்குள்ள வச்சு என்கிட்ட சொல்றான். எனக்கு பார்க்கும்போது ச்சே எவ்வளவு ஒஸ்டா நடந்துக்கிட்டேன்ல.
இதுதான் சாபம். அப்போ நல்லா பாருங்க, நம்மளுக்கு பழசு, ஆனா அவங்களுக்கு அது புதுசு. நம்ம அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போட்ட துணி, ஆனா அவங்களுக்கு அது புது துணி. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, குப்பையெல்லாம் போட்டுறாதீங்க. உங்க பழைய புடவை, வேஷ்டி, லுங்கி, ஜட்டி பனியனை போட்டுறாதீங்க, சரிங்களா? ஜட்டி பனியனை தவிர மீதி சுடிதாரு, மிடி, ஒரு மாடல் ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்னைக்கு பெண் பொம்பளை பிள்ளைகள் நிறைய பேர், வாலிப பிள்ளைகள் மாடல் ட்ரெஸ் போடுறீங்க, மாடல் ஜீன்ஸு அவங்களும் போட்டோம், மாடலாக என்ன பண்ணட்டும். ஏகப்பட்ட பொம்பளை பிள்ளைகள் இருக்காங்க. ஒரு நாள் ஸ்லம் ஏரியாக்குள்ள போய் பாருங்க, நீங்க போட்ட துணியை என்ன பண்ணுவாங்க, புது துணியா நினைச்சு என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏ இந்த துணி யாரு உனக்கு கொடுத்தா? ஒரு அக்கா வந்து கொடுத்தாங்க. ஒரு அக்கா கொடுத்ததுனால என்னமோ நீங்க புது துணி கொடுத்த மாதிரி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். போத்தீஸ், நல்லி, குமரன்ல நீங்க என்னமோ பில்லு போட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்த மாதிரி உங்க பழைய கிழிஞ்சு போன துணியை என்ன பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் பண்ண தப்ப பண்ணாதீங்க. பழைய துணியை கொடுங்க, அது கிழிஞ்சிருக்குன்னா உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது டெய்லர் இருப்பாங்க, ஆல்ட்ரேஷன் டெய்லர், அவங்க கிட்ட என்ன பண்ணுங்க, ஒரே ஒரு அடி, இல்லைன்னா நீங்களே கூட தச்சு என்ன பண்ணுங்க. ஏன்னா ஸ்லம் ஏரியால இருக்கிறவங்க இவங்க பிரச்சனை இல்லை, இவங்க தச்சுப்பாங்க. ஒருவேளை கண்ணு தெரியாதவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு கண்ணு தெரியாது, அவங்க பாவம். நான் பண்ண அதே தப்பா பண்ணாதீங்க. அந்த சாபத்தை உங்க குடும்பத்துக்கு நீங்க வாங்கிக்காதீங்க, சரிங்களா? யாராவது ஒருத்தராவது இதை பண்ணுவீங்க அப்படின்ட்டு நம்புறேன். உங்க ஏரியாக்கள்ல ஸ்லம் ஏரியாக்கள் கட்டாயம் இருக்கும். இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்லம் ஏரியாக்குள்ள நம்ம ஏற்கனவே நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். வடபழனி கோயில்ல பிச்சை எடுக்கிறவங்க, நீங்க கூட யோசிக்கலாம், இந்த மாதிரி ரோட்ல பிச்சை எடுக்கிறாங்களே இவங்கெல்லாம் நைட்டு தங்குறதுக்கு எங்க போவாங்க, கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்டவங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்லம் ஏரியாக்குள்ள தான் இருப்பாங்க. தகர வீடு இருக்கும், பத்துக்கு பத்து, பத்துக்கு பத்து, நம்ம பெட்ரூமே பத்துக்கு பத்து இருக்கும், அவங்க வீடே பத்துக்கு பத்து தான். ஃபுல்லா தகரத்துல அடிச்சு என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க. ரொம்ப நரகமான வாழ்க்கை, கொசுக்கடி. இதுக்குள்ள ஏதோ பிறந்துட்டோம், ஏதோ என்ன பண்ணோம் வாழணும்ட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்கல இருந்து எல்லாருமே, எந்த வயசுல உள்ளவங்க நீங்க இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தாலும் உங்க எல்லாரோட துணியும் அவங்களுக்கு செட் ஆகும். தயவு செய்து இதை என்ன பண்ணுங்க, யாராவது ஒருத்தராவது பண்ணுவீங்க. கஸ்தூரி உன் கர்ப்பப்பை கட்டி நீங்கியதே, அந்த கஸ்தூரிக்காக அன்னைக்கு நான் முப்பது லட்ச ரூபாய் செலவு பண்ணி மீட்டிங். அதே மாதிரி இந்த வீடியோ யாராவது ஒருத்தராவது செய்வீங்க அப்படின்ற நம்பிக்கையில பதிவிடுறேன். நன்றி.